சமய தெய்வங்களாகிய லட்சுமி, சரஸ்வதி, காளி இவர்கள் அனைவருக்கும் கணவன்மார்கள் உள்ளனர். அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? சிவமகா புராணத்தை இயற்றிய சூதமா முனிவர் கூறுகிறார், விஷ்ணுவே, நீ லக்குமியை துணைவியாகக் கொள், பிரமா சரஸ்வதியை துணைவியாகப் பெறுவான், உருத்திரன் காளியை துணைவியாகக் கொள்வான். தவறாது சிவபூசை செய்யுங்கள். சிவபூசைக்கு அந்நியமாக இருப்பவர்கள் எனது கருணையை பெறமாட்டார்கள் என்று சிவபெருமான் அருளினார். இந்த புராண கற்பனைக் கதைகள் யாவும் பொய் என்பதற்கு ஆதாரமாக பேருபதேசத்தில் vallalar கூறுகிறார்.
தெய்வத்துக்கு கை கால் முதலியன இருக்குமா? இஃது உண்மையாகவே இருப்பதாகவே முன்னும் பின்னும் உள்ள பெரியவர்கள் என்று பெயரிட்டுக் கொண்டிருந்தவர்களும் உண்மையை அறியாது இப்படியே கண்ணை மூடிக்கொண்டு உளறியிருக்கிறார்கள்.
எனவே உண்மைக் கடவுளை அறிய விடாமல் செய்யும் சமய தெய்வங்களையும் கற்பனை புராணங்களையும் தவிர்த்துவிட்டு கருணையே நாம் சாதனமாகக் கொண்டு இயற்கை உண்மை கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது உண்மை அன்பை செலுத்தி மரணம் இல்லாத பேரின்ப பெருவாழ்வை பெற்றிடுவோம்.